Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் வரக்கூடிய தீபாவளி ஸ்பெஷலாக நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி இந்த மட்டன் பிரியாணி தாராளமாக ஒரு எட்டுலேருந்து பத்து பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு செய்ய போகிறோம். பிரியாணி வந்து கொஞ்சம் கூட குழஞ்சி போகாமல் நல்லா உதிரி உதிரியாக வரதுக்கு வீடியோவில் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ படி நீங்கள் அளவுகள் மாறாமல் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். பிரியாணி வந்து நல்லா உதிரி உதிரியாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனுடைய ரெசிபி லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் நீங்கள் எப்படி பண்ணுறதுன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி வாங்க, இப்போ இந்த மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு நம்ம அரிசியை ஊற வச்சிடலாம். அதுக்கு நான் இங்கே ஒரு ஒரு கிலோ அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா மெஷரிங் கப்பில் கரெக்டாக அஞ்சு கப் அளவு இருக்குது. நீங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப் இல்லைன்னா டம்ளரில் இது மாதிரி அரிசியை அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் தண்ணி வந்து நம்ம அளவாக சேர்க்க முடியும். இப்போ இந்த அரிசியை ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ அரிசியை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுடுங்க. ஸோ உங்களில் நிறைய பேர் கேட்குறீங்க பாசுமதி அரிசி என்ன பிராண்ட் அப்படின்ட்டு. இது வந்து நான் டிமார்ட்டில் லூஸில் வாங்கினது தான். ஸோ உங்களுக்கு வந்து எந்த பிராண்ட் விருப்பமோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அடுத்தது நம்ம பிரியாணி மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நான் இங்கே ஒரு மூணு பீஸ் பட்டை எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த சைஸில் ஒரு மூணு பீஸ் பட்டை எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு அஞ்சு இன்ச் அளவுக்கு இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு பத்து லவங்கம், அப்புறம் சின்னதாக பத்து ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, அப்புறம் கால்வாசி ஜாதிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஜாதிக்காய் வந்து ரொம்பவே அதிகமாக சேர்த்துடக்கூடாது. பிரியாணி வந்து ஓவர் ஸ்மெல்லாக திகட்ட ஆரம்பிச்சிடும். நான் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸில் ஒரு கால்வாசி அளவுக்கு மட்டும் எடுத்திருக்கேன். இது மாதிரி ஜாதிக்காய் சேர்த்து செய்கிற போது பிரியாணி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ நல்லா மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இந்த மசாலா பொருளையெல்லாம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ பிரியாணி மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே மைய அரைக்கக்கூடாது, இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிங்க அப்படின்னாலே போதும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம பிரியாணி ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுத்தது நல்லா ஒரு அடிகனமான பிரியாணி பாத்திரத்தில் ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நம்ம கடலெண்ணெய் சேர்த்து செய்யும்போது பிரியாணி வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நெய்யும் சேர்த்துடலாம். இப்போ நெய் உருகினதுக்கு அப்புறமா நான் இங்கே ஒரு அரை கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயத்தை பாருங்கள் இந்த மாதிரி நல்லா மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை உள்ள சேர்த்துடலாம். இது பார்த்திங்க அப்படின்னா நான் மீடியம் சைஸில் ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம் சேர்க்குறேன். இப்போ இது கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, அப்புறம் ஒரு ஆறு லவங்கம், சின்னதாக ஆறு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஸ்டவ் வந்து அப்பப்போ மீடியம் அண்ட் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. அப்போ தான் வெங்காயம் கருகிடாமல் ஒரே மாதிரி நல்லா வதங்கி வரும். ஸோ பிரியாணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரணும். அப்போ தான் பிரியாணிக்கு நல்ல ஒரு கலரும் டேஸ்ட்டும் கிடைக்கும்.
இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இது ரொம்பவே கலர் மாற விட்டுடாதீங்க. இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆச்சுன்னாலே போதும். இப்போ இது கூட ஒரு ஆறு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ பிரியாணிக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குற அளவுக்கு டேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இங்கே ஒரு ஒன்றே கால் கிலோ அளவுக்கு மட்டனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை உள்ள சேர்த்துடலாம். ஸோ நம்ம ஒரு கிலோ பாஸ்மதி அரிசிக்கு அதே அளவுக்கு மட்டன் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம். கொஞ்சம் அதிகமாக சேர்க்கிற போது பிரியாணி பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ மட்டன் வந்து அந்த இஞ்சி பூண்டு விழுதோட சேர்ந்து நல்லா வதங்கி அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். அது வரைக்குமே இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதங்கி அதுலேருந்து தண்ணியுமே பிரிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் தேவையான மசாலா பொருள் சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கிற பிரியாணி மசாலாவை சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து மிளகாத்தூள் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போய் எண்ணெயுமே பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக பிரிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இங்கே ஒரு கால் கிலோ அளவுக்கு தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு இது மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளி விழுதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளியுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ நம்ம யூஸ்வலாக எப்பயுமே பிரியாணி பண்ணுற போது தக்காளி வந்து கட் பண்ணி தான் சேர்ப்போம். ஆனால் நீங்கள் இது மாதிரி ஒரு டைம் அரைச்சி சேர்த்து செஞ்சு பாருங்கள், பிரியாணி வந்து அவ்வளோ நல்லா ருசியாக இருக்கும். இப்போ தக்காளியுடைய பச்சை வாசனை போய் எண்ணெயுமே பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக பிரிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இங்கே மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதெல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா கலந்து விடுங்க. ஸோ தயிர் சேர்த்ததுக்கப்புறம் இது மாதிரி நல்லா கை விடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அது திரிஞ்சு போன மாதிரி ஆகாமல் நல்லா கிரேவி மாதிரி வரும். நல்லா புளிப்பில்லாத கெட்டியான தயிராக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை மாதிரி ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் நல்லா பொடியாக கட் பண்ணின ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துடலாம். ஸோ எப்பயுமே பிரியாணிக்கு புதினா வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. மல்லி இலை வந்து அதுக்கும் குறைவாக சேர்த்திங்கனாலே போதும். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பொருளுமே நல்லா வதங்கி அதுலேருந்து நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் மட்டன் வேகிறதுக்காக இதில் ஒரு அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் அஞ்சு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க.
கலந்து விட்டுட்டு இப்போ கடாயுடைய மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது மீடியம் ஹீட்டில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். மட்டன் பீசஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மட்டன் வேகிற டைம்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ இந்த பிரியாணிக்கு சாதம் ரெடி பண்ணிடலாம். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாயிட்டிருக்கு. இப்போ தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக புதினா மல்லி சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை, கொஞ்சமாக சேர்த்திங்க அப்படின்னாலே போதும். அப்புறம் இதில் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இப்போ தண்ணி இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதி வந்ததுக்கப்புறமா நாம் இதில் ஊற வச்சு எடுத்துருக்கிற அரிசியை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துடலாம். தண்ணி இது மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் அரிசியை சேர்க்கணும், ஃபஸ்ட்டே சேர்த்துடாதீங்க. இப்போ அரிசியை உள்ளே சேர்த்துட்டு இது கூடவே பெரிய சைஸில் ஒரு எலுமிச்சம்பழத்தோடைய ஜூஸ் சேர்த்துக்கோங்க. நாம் இது மாதிரி அரிசியிலே லெமன் ஜூஸ் சேர்க்கிற போது பார்த்தீங்க அப்படின்னா சாதம் வந்து கொஞ்சம் கூட குழஞ்சி போகாமல் நல்லா உதிரியாக இருக்கும். அதே மாதிரி அதனுடைய ஃப்ளேவரெல்லாம் சாதத்தில் நல்லா இறங்கியிருக்கும். இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு இது ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுருங்க. இப்போ இது மீடியம் ஹீட்டில் ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். சாதம் பார்த்தீங்க அப்படின்னா முழுமையாக வெந்துடக்கூடாது, ஒரு எழுபது சதவீதம் வெந்துச்சு அப்படின்னாலே போதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. சாதமும் ஒரு முக்கால்வாசி நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு இது மாதிரி கையில் எடுத்து கொஞ்சமாக நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கக்கூடாது. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அரிசி இருக்கணும். அந்தளவுக்கு வேக வச்சிங்க அப்படின்னாலே போதும். இதை நம்ம மட்டன்டா சேர்த்ததுக்கு அப்புறமா அதனோட சேர்ந்து வேகிற போது நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ இந்த சாதத்தை தண்ணியிலேருந்து வடித்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுடுங்க. இப்போ இந்த சாதம் வடித்த தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம், அப்படியே ஒரு ஓரமாக வச்சுடுங்க. கடைசியாக பிரியாணிக்கு தண்ணி ஏதாவது பத்தலை அப்படின்னா நம்ம இந்த தண்ணி தான் சேர்க்க போகிறோம். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா மட்டனுமே ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் போல் நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ மட்டன் பீசஸ் எல்லாம் ஒரு முக்கால்வாசி நல்லா வெந்து தண்ணியுமே ஓரளவுக்கு வத்திடுச்சு. இப்போ இந்த மட்டன் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பாருங்கள். இள ஆட்டுக்கறியாக இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துலேயே நல்லா சாஃப்டாக வெந்துடும். இதுவே முத்து நாட்டுக்கறியாக இருந்துச்சுன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். பாருங்கள், இது மாதிரி கையில் நசுக்கி பார்க்குற போது தெரியுதுல்ல, இது ஒரு முக்கால்வாசி நல்லா வெந்து வந்திருக்கு. ஒருவேளை உங்களுக்கு வேகாமல் இருந்துச்சு அப்படின்னா திரும்பவும் கடாயோடைய மூடி போட்டு மூடி இன்னும் ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வேக விடுங்க, நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ மட்டன் இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் நம்ம வடித்து எடுத்து வச்சிருக்கிற சாதத்தை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு டைம் லைட்டாக கலந்து விடுங்க. அதிக நேரம் கலந்து விட்டுட்டே இருக்காதிங்க, சாதம் வந்து உடஞ்சி போயிடும். பாருங்கள், இது மாதிரி லேசாக கலந்து விட்டீங்க அப்படின்னாலே போதும். ஸோ மட்டன் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் சாதம் சேர்க்கணும், அதுக்கு முன்னாடியே சேர்த்துடாதீங்க.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் தண்ணியோட லெவல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து தண்ணி கொஞ்சம் குறைவாக இருக்குது. இப்போ நம்ம சாதம் வடித்த தண்ணியை இதில் தேவையான அளவு சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சாதம் ஒரு முக்கால் வாசி மூழ்கிற அளவுக்கு சேர்த்திங்க அப்படின்னாலே போதும். இது மாதிரி சமப்படுத்தி விடுற போது உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், தண்ணிக்கும் அந்த சாதத்துக்கும் லெவலாக இருக்குல்ல, இந்த மாதிரி இருக்கணும். ஸோ தண்ணி பத்தலை அப்படின்னா மட்டும் நீங்கள் சாதம் வடித்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. மட்டன் வேக வச்ச தண்ணியே இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோதான். இப்போ கடைசியாக வாசனைக்காக கொஞ்சமாக புதினா இலை தூவி விட்டுட்டு இப்போ கடாயடியை மூடி போட்டு மூடி இதை நம்ம தம் போட்டுறலாம். இப்போ அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பழைய தோசைக்கல் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நாம் இதில் ரெடி பண்ணி வச்சுக்கிற பிரியாணி பாத்திரத்தை இதுக்கு மேலே வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ இந்த பிரியாணி பாத்திரத்துக்கு மேலே வெயிட்டுக்காக ஒரு பாத்திரம் நிறைய தண்ணி, இல்லைன்னா நம்ம இஞ்சி பூண்டு தட்டுறோம் இல்லையா, அந்த கல்லை இதுக்கு மேலே வச்சுடுங்க. அப்போ தான் ஆவி வந்து வெளியில் போகாமல் பிரியாணி வந்து ஒரே மாதிரி நல்லா தம் ஆகும். இப்போ இது லோ ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு தம்லேயே இருக்கட்டும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் பிரியாணி தம்லேயே இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம மட்டன் பிரியாணி ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களே பாருங்கள், பிரியாணி கொஞ்சம் கூட குழையவே இல்லை, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. அதே மாதிரி மட்டன் பீசஸும் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இதை நீங்கள் தம் போடுற போது மட்டும் ஸ்டவ் ஹைலேயோ மீடியம் ஹீட்லேயோ வைக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் தம் போட்டிங்க அப்படின்னாலே போதும். பிரியாணி கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் இதே அளவுக்கு பர்ஃபெக்டாக வரும். இது தாராளமாக ஒரு எட்டுலேருந்து பத்து பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கும். அவ்வளோதான். இதனால் சுட சுட கூட மட்டன் கிரேவி இல்லைன்னா ஆனியன் ரைத்தா வச்சு சர்வ் பண்ணுங்கள். வீட்டில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த மட்டன் பிரியாணி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mangani Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.